அதிமுகவிலே இணையும் காளியம்மாள் மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் நமது சீமான் தரப்பினர். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிருங்க. நிறைய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நண்பா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்திலே நிறைய குருவிகள் வந்து கூடு கட்டி கொண்டு அங்கேயே வாழக்கூடிய ஒரு சூழலையும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நிறைய பறவைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் அதிமுக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் அதிமுகவில் நாளுக்கு நாள் தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பதும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது முடியக்கூடிய அந்த வேளைக்குள் கண்டிப்பாக அதிமுகவிலே 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கமாக மாற்றிவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரிலே அதற்குரிய வேலைப்பாடுகள் பூரா மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவிலே ஒரு முக்கியமான நபர் இணையக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு, அதாவது நமது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் காளியம்மாள் அவர்கள் மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய அடையாளமாக திகழ்ந்தவர். அவர் அந்த கட்சியிலிருந்து விலகி இதுவரைக்கும் ஓராண்டுகள் ஆகிவிட்டது. இந்த ஓராண்டுகளுக்குள் எந்த ஒரு கட்சியிலும் இணையவில்லை. தமிழக வெற்றி கழகத்துடன் இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் மட்டும் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் அந்த ஒரு தமிழக வெற்றி கழகத்தில் இதுவரைக்கும் இணைந்ததற்குரிய எந்த விதமான ஏற்பாடுகளையோ அல்லது வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்னும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியே நமது மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராகவும் அக்கட்சியுடைய அடையாளமாகவும் திகழ்ந்த காளியம்மாள் அவர்கள் அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமி முன்னிலை தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைக்கப் போகிறார் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழக சட்டமன்ற தேர்தல்களும் இப்போது சூடுபிடிக்க தொடங்கிவிட்ட நிலையிலே அதிரடியான கட்சி தாவல்களும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளரும் அக்கட்சியின் அடையாளமாக திகழ்ந்த காளியம்மாள் இன்றைய தினம் அதிமுக இணைய உள்ளதாக தகவல் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே சீமானுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக காளியம்மாள் கட்சியிலிருந்து ஒதுங்கியே இருந்தார். அவர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலே இப்போது அவர் அதிமுகவை தேர்வு செய்திருப்பது அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் இன்று அவர் முறைப்படி கட்சியில் இணைய இருக்கிறாராம். இதற்கிடையே வரும் தேர்தலில் தனது சொந்த மாவட்டமான தூத்துக்குடியில் போட்டியிட அவர் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் அதற்கு எடப்பாடி தரப்பு பச்சை கொடி காட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே கல்யாண சுந்தரம் உள்ளிட்ட முக்கிய முகங்களை இழந்த நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் இந்த முடிவு அடுத்த பேரடியாகத்தான் சீமானுக்கு அமைந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நாளுக்கு நாள் அதிமுகவுடைய தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கத்திலே நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இருந்த தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது இப்போது கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம வந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.